வாழ்க்கை எந்த வழியில் பயணித்தால் இறைவன் மீதான பக்தியும் பிரேமையும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கும்? இதற்கு ஒரு அற்புதமான தெய்வீக தரிசனத்தை நாம் காணலாம். நம் யசோதா மாதா வாழ்க்கையில் தான் அது கிடைக்கிறது. Krishna ஐ காண முடியாமல், அவனுடைய புன்னகையையும் அவனுடைய லீலைகளையும் ரசிக்க முடியாமல் யசோதா மாதா மனமெல்லாம் உருகி ஒரு பேதையைப் போல ஓடிக்கொண்டே இருக்கிறாள். ஒரு நாள் ராதாதேவியின் இல்லத்திற்கு செல்கிறாள். அவளது மனக்கவலை, அவளது துயரம், அவளது பேரன்பு, அதை ராதையை உணர்ந்த அந்த நொடியில் அவள் ஆதிசக்தி வடிவில், அதாவது ஆத்மசக்தியாக வெளிப்பட்டாள். பிறகு அம்மா என்று ராதாதேவி உணர்வோடு சொல்கின்றாள். உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள், ஒரே ஒரு வரம் கேள், அதை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்றாள் ராதை. பிறகு யசோதா மாதா கண்களில் நீர் ததும்ப ஒரே ஒரு வேண்டுதலை சொல்கின்றாள். தாயே, நான் எதற்காக வரம் கேட்பேன்? உடல், மனம், வாக்கு இந்த மூன்றாலும் நான் Krishna உக்கு சேவை செய்யும்படி அருள்வாய். என் கண்கள் அவனுடைய பக்தர்களையே தரிசிக்கட்டும். என் கால்கள் அவன் லீலைகள் நிகழும் புண்ணிய தலங்களுக்கே செல்லட்டும். என் கைகளால் அவனுக்கும் அவனுடைய பக்தர்களுக்கும் அன்போடு சேவை செய்யட்டும். என் ஐம்புலன்களும் அவனுக்காகவே செயல்படட்டும். என் வாழ்க்கை முழுவதும் Krishna இன் திருவடி சேவைக்கே அர்ப்பணமாகட்டும் என்றாள் யசோதா மாதா. இதுதான் உண்மையான பக்தி. சுகத்திற்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, அவன் மீது கொண்ட பேரன்பு காரணமாக கேட்கப்படும் பிரார்த்தனை இது. நமக்கும் வாழ்க்கையில் பக்தியும் பிரேமையும் வளர வேண்டுமெனில் நம்முடைய ஒவ்வொரு செயலும் அவனை நோக்கியதாக, அவனுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அன்பும் பக்தியும் ஒன்றானால் தெய்வீக அனுபவம் நிச்சயம். ஜெய் ஸ்ரீ Krishna.